பிறந்தார்கள். ஒவ்வொருவரையும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை தூதுவர்களாக நான் நிறுத்துகிற வேட்பாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே உளுந்தூர்பேட்டை தொகுதியிலே தங்கை லோகேஸ்வரி அவர்களை 26 சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்கிறேன். தங்கைக்கு என்னுடைய வெற்றி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அடுத்ததாக கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக என் அன்பு தங்கை நாகம்மாள் அவர்களை அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய வெற்றிக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அடுத்ததாக சங்கராபுரம் தொகுதியிலே போட்டியிடுகிற என்னுடைய அன்பு தம்பி ரமேஷ் அவர்களுக்கு என்னுடைய வெற்றி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அடுத்ததாக விழுப்புரம் மாவட்டத்தினுடைய வேட்பாளர்கள் என்னுடைய அன்பு தங்கை விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களை வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சி. அடுத்ததாக திண்டிவனம் தொகுதியின் வெற்றி வேட்பாளராக என் ஆருயிர் இளவல் பேச்சுமுத்து அவர்களை அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும். அடுத்ததாக மயிலம் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக அன்பிற்கினிய என் மாப்பிள்ளை விஜய் விக்ரம் அவர்களை அறிவிப்பதில் மகிழ்ச்சி. அடுத்ததாக செஞ்சி சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளராக என் அன்பு தம்பி கிருஷ்ணன் அவர்களை அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் என்று என் அன்பு சொந்தங்கள் கருதக்கூடாது. நம் இனத்தின் உரிமைக்காக, விடுதலைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள். உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்தவர்கள் நாங்கள். எனவே நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கட்சியின் பெயர் அல்ல, நாம் பிறந்த பெருமைமிக்க இனத்தின் அடையாளம். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, நம் இனத்தின் வெற்றி, மான தமிழ் மக்களின் உரிமைக்கான வெற்றி, தன்மானத்திற்கான வெற்றி என்பதை புரிந்து கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் விவசாயி சின்னத்தில் வாக்கு செலுத்தி உங்கள் பிள்ளைகள் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.